இந்தியாவின் பிரபல தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருந்து விலகுவதாக உலகநாயகன் கமல்ஹாசன் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அறிக்கை ஒன்றினை அவரின் X பக்கத்தில் அவர் வெளியிட்டுள்ளார். அவரது அறிக்கையில் 7 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கிய எங்கள் பயணத்திலிருந்து ஒரு சிறிய இடைவெளி எடுக்கிறேன் என்பதை கனத்த இதயத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய சினிமா பணிகள் காரணமாக பிக் பாஸ் தமிழ் சீசனில் வரவிருக்கும் சீசனை என்னால் தொகுத்து வழங்க முடியவில்லை என்பதனை என்றும் உங்கள் நான் எனும் தலைப்பிட்டு X தளத்தில் பதிவிட்டுள்ளார். உங்கள் இல்லங்களில் உங்களை சந்திக்கும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. உங்கள் அன்பையும் பாசத்தையும் நீங்கள் எனக்கு பொழிந்திருக்கிறீர்கள். பிக் பாஸ் தமிழ் நிகழ்ச்சியை இந்தியாவின் சிறந்த தொலைக்காட்சி ரியாலிட்டி ஷோக்களில் ஒன்றாக மாற்றுவதற்கு போட்டியாளர்களின் உற்சாகமான மற்றும் உணர்ச்சிபூர்வமான பங்களிப்பே காரணம் என்பதும் சொல்ல வேண்டிய விடயமாகும். ரசிகர்களான உங்கள் ஒவ்வொருவருக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போட்டியாளர்களுக்கும் நான் மனப்பூர்வமாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். கடைசியாக விஜய் டிவியின் அற்புதமான நிகழ்ச்சி தயாரிப்பு குழுவிற்கும் இந்த நிகழ்ச்சியை மாபெரும் வெற்றியடைய செய்வதில் ஈடுபட்டுள்ள ஒவ்வொரு குழு உறுப்பினர்களுக்கும் நன்றி என்று தனது அறிக்கையில் நடிகர் கமலஹாசன் அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.